எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கேழ்வரகை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கேழ்வரகு எங்கேருந்து வந்தது, அது சாப்பிட்றதுனால நமக்கு என்னெல்லாம் பயன்கள் கிடைக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட பெல் ஐக்கானையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேழ்வரகு ஆண்டுக்கு ஒரு முறை விளையும் தானிய பயிர் ஆகும். இதன் வேறு பெயர்கள் ஆரியம், ராகி மற்றும் கேப்பை. எத்தியோப்பியாவின் உயர்ந்த மலைப்பகுதிகளில் சாகுபடி செய்யப்பட்ட இப்பயிர் ஏறத்தாழ 4000 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. கர்நாடகாவும் தமிழ்நாடும் ராகி சாகுபடி செய்யும் முதன்மை மாநிலங்களாகும். இது தவிர ஆந்திர பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களிலும் ராகி சாகுபடி செய்யப்படுகிறது. ராகி வெப்பமண்டலம் மற்றும் மித வெப்பமண்டல பகுதிகளில் பயிர் செய்யப்படுகிறது. இந்தியாவில் அதிகமாக பயிர் செய்யப்படுவதோடு ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர், இலங்கை, மலேசியா, சீனா மற்றும் ஜப்பானில் பயிர் செய்யப்படுகிறது. இந்தியாவில் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா, குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் மற்றும் இமாச்சல பிரதேசம் மலைப்பகுதிகளில் சாகுபடி செய்யப்படுகிறது. மலைவாழ் மக்களால் பெரிதும் விரும்பப்படக்கூடிய பயிர் வகைகளில் கேழ்வரகு மிக முக்கியமான ஒன்றாகும். மனித நாகரிகம் தோன்றிய காலத்திலிருந்தே உடலுக்கு ஆரோக்கியம் தரும் முக்கிய சிறந்த உணவுப் பொருளாக கேழ்வரகு, கம்பு போன்றவை பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. நம்முடைய பாரம்பரிய விவசாயத்தில் பயிர் செய்து விளைவித்த சோளம், கேழ்வரகு, கம்பு, வரகு, திணை, சாமை போன்ற பயிர்களை நாகரிகமற்ற உணவுகள் என்று நாம் தூக்கி போட்டுவிட்டு பீஸா, பர்கர், நூடுல்ஸ், பாஸ்தா என களமிறங்கியதும் சர்க்கரை நோய் முதல் மாரடைப்பு வரை நம்மை நோக்கி பாயத் தொடங்கிவிட்டன. என்னதான் மருந்துகள் சாப்பிட்டாலும் உணவு முறையால் மட்டும்தான் நிரந்தரமான தீர்வை காண முடியும் என்று உணர்ந்து கொண்ட பின் இப்போதுதான் நம் பாரம்பரிய உணவுகளுக்கு திரும்பி இருக்கிறோம். நாம் திரும்பி பார்க்கும்போது நம்முடைய வயல்களில் சிறுதானியங்கள் பயிரிடப்படுவதில்லை. ஏனென்றால் நம் சிறு தானியங்கள் விளைவித்த பல நிலங்கள் இன்று கட்டிடங்களாக மாறிவிட்டன. நம் வீட்டிலிருந்து தானியங்களை இப்போது சூப்பர் மார்க்கெட்டுகளில் அதிக விலை கொடுத்து வாங்கி மில்லட்ஸ் என்று கௌரவமாக சாப்பிடுகிறோம். ராகியை நிறைய பேருக்கு பிடிக்காது. ஏனென்றால் அது அவ்வளவு சுவைமிக்கது அல்ல. அதிலும் குறிப்பாக நம்முடைய முன்னோர்களின் சமையல் முறைப்படி பார்த்தால் அவர்கள் செய்யும் ராகி களியை நம்மால் சாப்பிடவே முடியாது. அதை கடித்தோ மென்றோ சாப்பிட முடியாது, விழுங்கதான் வேண்டும். இதனாலேயே பலருக்கும் ராகி களியை பிடிக்காது. மலைவாழ் மக்களால் பெரிதும் விரும்பப்படக்கூடிய பயிர் வகைகளில் கேழ்வரகு ஒரு முக்கியமான ஒன்றாகும். இவ்வளவு சத்து வாய்ந்த உணவை விட்டு இதனை விட ஊட்டச்சத்து குறைவான உணவுகளை தினமும் உண்டு வருகிறோம். பண்டைய தமிழகத்தில் அரிசியை காட்டிலும் சிறு தானியங்களே தினமும் உண்ணும் உணவாக இருந்து வந்துள்ளது. மற்றும் இன்று நாம் தினமும் உண்டு வரும் அரிசி வகை உணவுகள் பண்டைய காலத்தில் பண்டிகை நேரத்தில் தமிழர்கள் உண்டு வந்துள்ளன. ஆகவே அரிசியை காட்டிலும் சிறு தானியங்களிலேயே சத்து அதிகம் உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
கேழ்வரகு ஒரு முழு தானியம் மட்டுமின்றி முழுமையான தானியமாகும். இது மிக நுண்ணியதாய் இருப்பதால் இதன் தோல் நீக்கப்படுவதோ பாலிஷ் செய்யப்படுவதோ இல்லை. மேலும் இதன் எந்த பகுதியும் நீக்கப்படுவதில்லை. எனவே இதன் சத்துக்களில் எந்த இழப்பும் ஏற்படாமல் பயன்படுத்தப்படுகிறது. கேழ்வரகில் குளூட்டன் என்ற புரதம் கிடையாது. பால், குளூட்டன் போன்றவைகளின் ஒவ்வாமை உள்ளவர்களுக்கும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒன்று கேழ்வரகு. சென்னையில் தெருவோர உணவுக் கடைகளில் கவனிக்கத்தக்க ஒன்றாகிவிட்டது கூழ்கடை. இது சாதாரண தள்ளுவண்டிதான். அதில் சிறு பானைகள், சில பாத்திரங்கள், டம்ளர்கள், சிறு சொம்புகள் இருக்கும். காரில் வந்து கூட கூழ் குடித்துவிட்டு போகிறவர்களும் இருக்கிறார்கள். சென்னையில் தாம்பரம் தொடங்கி ஆவடி வரை கூழ் கடைகளை பரவலாக பார்க்கலாம். காலையில் மெரினா கடற்கரையில் இந்த கடைகளுக்கு நிறைந்த வாடிக்கையாளர்கள் எல்லாம் உண்டு. அத்தனை அபூர்வமானது கூழ். இது நம் பாரம்பரிய கம்பங்கூழ் மற்றும் கேழ்வரகு கூழின் அருமையை, அதன் மகத்துவத்தை மனிதர்கள் நன்கு உணர்ந்துவிட்ட காலம். கேழ்வரகு சாப்பிட்றதுனால என்னெல்லாம் மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படின்ற எல்லாத்தையும் பார்க்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். ட்ரிப்டோபேன் என்னும் அமினோ அமிலம் பசி உணர்வை குறைத்து உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். சேதமடைந்த திசுக்களை சரி செய்வதிலும் உடலின் நைட்ரஜன் நிலையை சமன்படுத்தவும் உதவுகிறது. கால்சியம் சத்து அதிகம் நிறைந்திருப்பதால் எலும்புகள் வலுப்படும். தாவர வகை ரசாயன கலவைகள் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. லெசித்தின் மற்றும் மெத்தியோனின் போன்ற அமினோ அமிலங்கள் கல்லீரலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை வெளியேற்றி கொழுப்பின் அளவை குறைக்கிறது. இதில் இரும்புச்சத்து இரத்த சோகையை குணப்படுத்துகிறது. மேலும் உடலில் உஷ்ணத்தை சமநிலையில் வைத்திருக்கும். குடலுக்கு வலிமை அளிக்கும். உயர் இரத்த அழுத்தம், கல்லீரல் நோய்கள், இதய நோய், ஆஸ்துமா மற்றும் புது தாய்மார்களுக்கு பால் சுருக்காமல் இருத்தல் போன்ற அனைத்து நோய்களும் குணமாகும். கேழ்வரகு புரதச்சத்து அதிகம் நிறைந்த ஒரு தானியமாகும். உண்ணும் உணவு சுலபமாக செரிப்பதற்கு உணவில் நார்ச்சத்து அதிகம் இருப்பது அவசியமாகும். மாமிசம், வறுக்கப்பட்ட உணவுகளில் நார்ச்சத்து இல்லாததால் அதை உண்ணும்போது செரிமான உறுப்புகள் அந்த உணவுகளை ஜீரணிக்க அதிகம் சிரமப்படுகிறது. நார்ச்சத்து அதிகம் உள்ள கேழ்வரகு உணவுகளை அவ்வப்போது சாப்பிட்டு வருவது செரிமான உறுப்புகளின் நலத்தை மேம்படுத்தும். குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கவும் நல்ல உடல் மற்றும் மன வளர்ச்சி பெறவும் அவர்கள் சத்து நிறைந்த ஆரோக்கியமான உணவு உண்ண வேண்டும். கேழ்வரகு மாவில் செய்யப்பட்ட கேழ்வரகு கஞ்சி, கேழ்வரகு தோசை போன்றவற்றை குழந்தைகளுக்கு உண்ண கொடுப்பதால் அவர்களின் உடல் பலம் பெறும். நோய் எதிர்ப்பு சக்தி அவர்களின் உடலில் அதிகரிக்கும். கேழ்வரகில் புரதம், நார்ச்சத்து, மக்னீசியம் போன்ற வேதி கலவைகள் அதிகம் இருப்பதால் உடலில் சிவப்பு இரத்த அணுக்கள் பிராணவாயு கிரகிக்கும் தன்மையை அதிகப்படுத்துகிறது. இதனால் உடலுக்கு அதிக உற்சாகமும் எளிதில் உடல் சோர்வு அடையாத நிலையை தருகிறது. எனவே உடலை அதிகமாக வருத்தி கொள்ளும் விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகளுக்கு சிறந்த ஊட்ட உணவாக இருக்கிறது. உடலுக்கு கால்சியம் சக்தி மிகவும் அவசியமாகும். இந்த கால்சியம் சக்தி தான் உடலின் பற்கள் மற்றும் எலும்புகளின் உறுதித்தன்மைக்கு அவசியமானதாக இருக்கிறது.
கேழ்வரகில் இந்த கால்சியம் சத்து அதிகம் உள்ளது. வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை கேழ்வரகு உணவுகளை சாப்பிட்டு வருவது பற்கள் மற்றும் எலும்புகளின் உறுதித்தன்மையை அதிகரிக்கும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் அல்லது குறைக்க முயற்சியில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கொழுப்பு அதிகமில்லாத உணவுகளை சாப்பிடுவதோடு உடல் பயிற்சியும் மேற்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் விரைவில் உடல் எடை குறைக்க கேழ்வரகு உணவுகளை அதிகம் உண்ண வேண்டும். கேழ்வரகில் இருக்கும் ட்ரிப்டோபென் எனப்படும் பொருள் பசி அதிகம் ஏற்படுவதை கட்டுப்படுத்துவதால் உடல் எடை சீக்கிரத்தில் குறைக்க முடிகிறது. மனிதர்களின் உடல் எப்போதும் சராசரியான உடல் வெப்பத்தை கொண்டிருக்க வேண்டும். கோடை காலங்களில் எல்லா மனிதர்களுக்கும் உடல் சூடு அதிகரித்து அதிகம் வியர்த்து உடலின் சில அத்தியாவசிய சத்துக்கள் வேர்வை வழியாக வெளியேறிவிடுகிறது. இந்த சமயங்களில் கேழ்வரகு கூழ், களி போன்றவற்றை சாப்பிடுவதால் உடல் உஷ்ணம் அதிகரிப்பதை தடுத்து உடலை குளிரச் செய்யும். பரபரப்பான வாழ்க்கை முறை மற்றும் எதிலும் அவசரத்தன்மை அதிகம் இருப்பதால் சிலருக்கு பதற்றம், மன அழுத்தம், நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் அதிகம் ஏற்படுகின்றன. கேழ்வரகில் நரம்புகளை வலுப்படுத்தும் சக்திகள் அதிகம் உள்ளன. கேழ்வரகு உணவுகளை அவ்வப்போது சாப்பிட்டு வருவதால் உடல் மற்றும் மனநலம் மேம்படும். குழந்தை பெற்ற பெண்களுக்கு உடலில் சக்தி அதிகம் தேவைப்படுகிறது. தாய்ப்பால் அருந்தும் வயதில் இருக்கும் குழந்தைகள் கொண்ட பெண்கள் கேழ்வரகினால் செய்யப்பட்ட கஞ்சி மற்றும் இதர உணவுகளை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் அதிகம் சுரக்கும். தாய்மார்களுக்கும் உடல் சக்தி பெருகும். சிலர் உடலை அதிகம் வருத்தி கொண்டு உழைப்பதால் இளம் வயதிலேயே வயதானவர்களைப் போன்று தோற்றத்தை பெறுகின்றன. கேழ்வரகு கூழ், களி போன்றவற்றை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு உடலில் மிதியோனின், லைசின் போன்ற வேதிப்பொருட்கள் அதிகம் உற்பத்தியாகி தோலில் சுருக்கங்கள் ஏற்படுதல் குறைத்து தோலில் பளபளப்பு பெற்று இளமை தோற்றத்தை அதிகரிக்கிறது. ராகியில் அதிக அளவிலான இரும்பு சத்துக்கள் இருப்பதால் இது இரத்த அணுக்களின் அளவை அதிகரிக்கச் செய்து இரத்த சோகையை ஏற்படுவதை தடுக்கிறது. வேலைப்பளு நிறைந்தவர்கள் ராகியை அதிகம் சாப்பிட்டால் மன அழுத்தத்திலிருந்து விடுபடலாம். மலச்சிக்கலால் அவஸ்தைப்படுகின்றவர்கள் அடிக்கடி ராகியை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனைகள் தீரும். தைராய்டு பிரச்சனைகள் இருக்கின்றவர்களுக்கு மிக நல்லது ராகி. குறிப்பாக ஹைப்போ தைராய்டு இருக்கின்றவர்கள் இந்த ராகியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வது தைராய்டை சரி செய்யும். இப்போ கேழ்வரகு கூழ் குடிக்கிறதுனால என்னெல்லாம் நன்மை கிடைக்குது அப்படின்ற எல்லாத்தையும் பார்க்கலாம். கேழ்வரகில் உடலுக்கு நன்மை தரும் அமினோ அமிலங்களும் கால்சியம், இரும்புச்சத்து, நியாசின், தயமின் ஆகியவையும் உள்ளன. இதில் உள்ள கால்சியம் நம் எலும்பு, பற்கள் உறுதிக்கு உதவும். மோருடன் கலந்து இந்த கூழை அருந்தும்போது உடலை குளிர்ச்சியாக்கும், உடலுக்கு வலுவையும் தரும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு அது மருந்து. அரிசி சாதத்துக்கு பதிலாக இந்த கூழை குடித்து வந்தால் விரைவாக எடை குறையும். இதில் இருக்கும் நார்ச்சத்து நம் உடலில் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவும். எனவே சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். ஆனால் கூழுக்கு பதிலாக களியாகவோ ரொட்டியாகவோ சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம். இதய நோய்கள் வராமல் காக்கும். மைக்ரேன் தலைவலியை போக்கும். அதோடு மன அழுத்தத்துக்கு காரணமாகும் பதற்றம், டென்ஷன், மன உளைச்சல், மனச்சோர்வு ஆகியவற்றையும் குறைக்கும்.
இன்சோம்னியா எனப்படும் தூக்கம் வராத குறைபாட்டை நீக்கும். ஹார்மோன் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இரத்த சோகை உள்ளவர்கள், ஹீமோகுளோபின் அளவு குறைவாக உள்ளவர்களுக்கு இது அற்புதமான மருந்து. செரிமானத்துக்கு உதவும். பாலூட்டும் தாய்மார்கள் இதை குடித்து வந்தால் பால் சுரப்பு அதிகரிக்கும். கூழாக மட்டுமல்லாமல் கேழ்வரகை தோசை, அடை, கஞ்சி என விதவிதமாக செய்து சாப்பிடலாம். 100 கிராம் கேழ்வரகில் 344 மில்லிகிராம் கால்சியம் இருக்கிறது. இதனால் எலும்புகளுக்கும் தலைமுடிக்கும் மிகவும் நல்லது. வளரும் குழந்தைகளுக்கு மிகவும் ஏற்ற உணவு கேழ்வரகு. கேழ்வரகு கூழை புளிக்க வைக்காமல் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். வெறும் கேழ்வரகு மாவை கஞ்சியாக செய்து கொடுப்பதே பிறந்த குழந்தைகளுக்கான முதல் உணவாக இருக்கிறது. மேலும் இதில் வைட்டமின் டி, வைட்டமின் சி மற்றும் இரும்புச்சத்து நிறைய இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பெல் ஐக்கானையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.